கூட்டம் கூட்டமாக மக்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய காலம். அந்த பிரச்சனைங்கிறது மழை இருந்து இருக்கலாம், ஒரு வறட்சியினால் இருக்கலாம், ஒரு போரினால் இருக்கலாம். அப்போது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகள் உண்டானா அது உண்டு, அது மறுக்க முடியாது. ஆனால் ஒரு ஆண்டு பிறக்கிற போது அந்த ஆண்டு வந்து எங்களுடைய பொதுவான வழக்கமாக இந்த ஆண்டு நல்லா இருக்கும் அப்படின்னு வாழ்த்தி ஒன்று ஆரம்பிக்கிறது பழக்கம். நீங்கள் இலக்கியங்கள் படிச்சிருப்பீங்க, அதில் போகும்போது பாயிரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. தெய்வத்தை வா ஒரு வாழ் வணங்கிட்டு வாழ்த்திட்டு தொடங்குறது தான். அப்படி எந்த நிகழ்ச்சி இருக்கும்போது நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். ஆனால் அதற்காக இயற்கையை வந்து மறுக்க முடியாது. இது இது நிகழ்ந்து தான் தீரும். இப்போ நீங்கள் பாருங்களேன், இந்த வருஷம் துவங்கும் போது அந்த புதன் கிரகம் வந்து முதல் நாள் அன்றைக்கே குருவுடைய வீட்டுக்கு வந்துடுறார். அதே மாதிரி இந்த ஆண்டுடைய பிற்பகுதியில் குரு பகவான் புதனுடைய வீட்டுக்கு போய் உட்கார போகிறார். அப்போ இது என்ன பண்ண போகிறதுனா விலைவாசியில் மிகப்பெரிய அதிகரிப்பு இருக்கும். கடுமையான விலைவாசி உயர்வுகள் இந்த ஆண்டு இருக்கத்தான் செய்யும்.